ஹாய் நண்பர்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ஒரு மூணு பவுனில் ஒரு செயின் எடுக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அது ஆக்சுவலாக யாருக்குன்னா என்னுடைய டாட்டருக்கு தான். எங்களுடைய நேட்டிவ் வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் நாங்கள் ஒரு வில்லேஜ் தான். ஸோ திருவண்ணாமலையில் நாங்கள் போய் பார்த்தப்போ அங்கே பதினெட்டு பர்சன்டேஜ் அண்ட் இருபது பர்சன்டேஜ்லாம் சொன்னாங்க. இதே மூணு பவுன் சேம் டிசைன் தான். பட் ஆனால் இதே எங்களோட நேட்டிவ்க்குள்ளே இருக்க ஒரு சின்ன கடையில் போய் கேட்டதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் சிக்ஸ் பர்சன்டேஜ் சொன்னாங்க. ஸோ நாங்கள் பேசி ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லி எடுத்தோம். இந்த டிசைன் நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். அடுத்து இது வந்து ஒரு பவுன். இது வந்து எங்கள் அம்மா கொடுத்தாங்க கல்யாணத்தப்போ. ஆக்சுவலாக இது வந்து இப்போதைக்கு நான் பெங்களூர் வச்சது வீட்டில் இருக்குது. நான் அது ஒரு தனி விழா விழாக்காக போடுறேன். அந்தமாரி போடணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன். இது வந்து ஒரு அரை பவுன் வந்து ஒரு இயரிங். ஸோ நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், பெரிய பெரிய கடையில் எடுக்கிற ஜுவல்ஸ் எடுக்கிறத விட சின்ன கடையில் எடுக்கலாம். நமக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். வேஸ்டேஜ் வந்து அதிகமாக போட மாட்டாங்க. இதே பெரிய கடைனா வேஸ்டேஜ் அதிகமாக போடுவாங்க. நம்மளுடைய அமௌண்ட் எக்ஸஸாக போகிற போல் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சின்ன கடையை ப்ரிஃபர் பண்ணுங்கள் பெரிய கடை கம்பேர் பண்ணுறப்போ. இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ நீங்கள் அந்தமாரி வாங்குங்க. Thank you.